அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆவணி 14, இன்று சனிக்கிழமை, ஆங்கில வருடம் August 30, 2025. இன்று கீழ் நோக்கினால் நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:34 வரை விசாகம், பின்பு அனுசம். திதி இன்று இரவு 9:37 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி அஸ்வினி. ராசி பார்த்தீங்கன்னா மீனம் மேசம். சந்திராஷ்டம பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த மீன ராசி மீன லக்கணம், மேச ராசி மேச லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நல்ல நேரம் காலை 7:45லேருந்து 8:45, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லேருந்து 11:45, மாலை 9:30லேருந்து 10:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, இந்த குழந்தை பாக்கி இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் கௌரி நல்ல நேரத்தில் இந்த சுப ஓரைகளை இணைத்து பயன்படுத்தினால் 100% வெற்றி கிடைக்கும். இன்று சனிக்கிழமை என்பதால் இன்றைய ஓரநாதன் வந்து சனி பகவான் தான். கருத்தில் கொள்ளுங்க. சனி ஓரை என்பது அசுப ஓரை. ஆனால் சனி பகவான் ஆயல்காரன் என்பதால் இந்த உடல்நிலை சரியில்லாதவங்க இந்த சனி ஓரையில் மாத்திரை மருந்து இல்லை சிகிச்சை எடுத்துக்கொண்டால் அவங்களுக்கு உடல்வாதிகள் குணமாகி நீண்ட ஆயுளை பெறுவார்கள். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ சனிக்கிழமை என்பதால் சனி ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இது சனி ஓரை. இந்த ஓரையில் சிகிச்சைகள், மருந்து உண்ணுதல் இதெல்லாம் செய்தால் உடல்வாதிகள் குணமாகும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ சனி ஓரைக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா சுப ஓரை, குரு ஓரை. அதுக்கு அடுத்த ஓரை அசுப ஓரை, செவ்வாய் ஓரை வரும். அதுக்கு அடுத்த ஓரை அசுப ஓரை, சூரிய ஓரை வரும். கருத்தில் கொள்ளுங்க. ஒரு ஒரு ஓரநாதனும் அந்தந்த நாளில் நல்லது செய்வாங்க. ஆனால் மற்ற ஓரையில் அசுப ஓரைனா அசுப ஓரை தான் செய்யும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ சூரிய ஓரை முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் தொடர்ந்து 3 சுப ஓரை தான். சுப ஓரை பார்த்தீங்கன்னா சுக்கிரன், புதன், சந்திரன், இந்த 3 வாரம் தொடர்ந்து வரும். நீங்கள் இந்த 3 வாரம் தொடர்ந்து வந்த சுப வாரம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமையில் மட்டும் அந்த 3 வாரம் தொடர்ந்து வரும். ஏன்னா முதல் வாரம் சுக்கிர வாரம் 6 to 7 வரக்குள்ளே 8 to 9, 9 to 10, இது போல் ஒரு ஒரு டைமில் வரும். எந்த ஒரு நல்ல காரியத்தையும் இந்த வெள்ளிக்கிழமையில் பயன்படுத்தினால் கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். ஏன்னா தொடர்ந்து 3 வாரம் வருவதால் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். கருத்தில் கொள்ளுங்கள். ஆதி காலத்தெல்லாம் ஓரையை சூட்சமாக வச்சு தான் ராஜாக்கள்லாம் படையெடுத்து நாட்டெல்லாம் பிடித்தாங்க, மாநிலத்தெல்லாம். கருத்தில் கொள்ளுங்கள். ஓரையை பயன்படுத்தினால் கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றிகள் ஏற்படும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ராகு காலம் காலை 9லேருந்து 10:30, யமகண்டம் மதியம் 1:30 to 3, குளிகை காலை 6 to 7:30. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையை ஏற்படுத்தும். இந்த சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கையும் ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். ஏன்னா இன்று கிழக்கு தசநாதர் வழி நடத்துவதால் அவர் வழியிலே சென்றால்தான் நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறும், அதாவது மிக எளிதில் நிறைவேறும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கு கீழே இருக்குது. அதிகப்படியான விரயங்கள், பகைகள், மன உளைச்சல், பொறாமைகள், சண்டை சச்சரவு இதெல்லாம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு. அதனால் உங்கள் குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஒரு ஆக்கப்பூர்வமான நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியோ ஒரு கீர்த்தியோ உள்ள மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவங்களுடைய உதவி, ஆதாயம், கருணை, பரிவு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். சுமாரான நாள். அதனால் வண்டி வாங்கி செல்லக்குள்ள கவனமாக இருங்க.
எக்காரணத்தை கொண்டும் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்படுத்திடும். கடகராசியை பொறுத்த மட்டும் நலமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள், உள்ள மகிழும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை வரும். சிறப்பான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு பக்திமயமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். இந்த நாள் உங்களுக்கு இறை அருளை பெற்றுத்தரக்கூடிய நாள். உங்கள் மனமும் இறை அருளையே தேடும் அற்புதமான நாள். கன்னிராசியை பொறுத்த மட்டும் பொருள் உரியும் பண உரியும் எதுவும் இல்லைனாலும் உடல் வாதிகளும் உடல் சோர்வும் ஒரு தாமதமும் ஏற்படுத்தக்கூடிய நாள். ஏன்னா வெளியே சென்றீங்கன்னா தாமதத்தை தடை ஏற்படுத்திடும். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த நாளை செலவு செய்யுங்க. இன்று உணவு கட்டுப்பாடு தேவை. துளாராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார், போட்டி பொறாமைகள் இருக்கும். விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், சிறப்பான நாள். உங்களுக்கு இந்த நாள் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து உள்ள மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்து பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய நாள். அதுக்கு ஏற்ற வழிகளை செய்து கொடுக்கக்கூடிய நாள். அற்புதமான நாள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், உள்ள மகிழும், மகிழ்ச்சிகரமான நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். மேலதிகாரிகிட்ட பரிசும் பாராட்டுகளை பெறுகள். அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ள மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய நாள். சிறப்பான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கு இங்கே இருக்குது. அதிகப்படியான பயங்கள், விரயங்கள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவியுடைய பிரிவினைகள் இதெல்லாம் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் சக ஊழியர்கிட்ட மோதல் போக்கு ஏற்படுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகிட்ட அவப்பெயர்கள் ஏற்படுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. அதே போல் கும்பராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்தில் மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகளும் பயங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய நாள் இது. அதனால் பெண்கள் விஷயத்தில் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. விரயங்களும் பகைகளும் ஏமாற்றங்களும் அலைச்சல்களும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. இப்போ இந்த மீன ராசிக்கும் மேச ராசிக்கும் சந்திராஷ்டமம் இருப்பதால் மிக கவனமாக இருங்க. வண்டி வாகனம் செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டும் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுத்திடும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.